அஸ்ஸலாமு அலைக்கும். ஏதோ ஒரு பொரியல் ஏதோ ஒரு அவியல் எபிசோட் பன்னெண்டில் நாம இன்றைக்கி பார்க்க போகிறது சர்க்கரைவள்ளி கிழங்கு வாழைக்காய் மசியல் தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு சர்க்கரைவள்ளி கிழங்கு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு வாழைக்காவை கட் பண்ணி வெந்த சர்க்கரைவள்ளி கிழங்குல போட்டுட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா பாதி வெங்காயம் கட் பண்ணி போட்டுட்டு அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான உப்பு போட்டு அதில் இருக்கிற தண்ணியே போதும். நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடுறேன். வாழைக்காய் வெந்து வரட்டும். வாழைக்காய் வெந்து வந்த பிறகு ஒரே ஒரு டீஸ்பூன் அரைச்ச தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு கொதி வர வரைக்கும் ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. நம்ம இப்போ தாளிப்புக்கு ஒரு அடுப்பில் கடாய் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இதுக்கு சூப்பராக இருக்கும். தேவையான கடுகு, பாதி வெங்காயம், கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு அதுலேயே அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு தாளிப்பு மேலே ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சூப்பரான சர்க்கரைவள்ளி கிழங்கு வாழைக்காய் மசியல் ரெடி ஆகிடுச்சு. இது செரிமான சக்திக்கு ரொம்ப நல்லது, இம்யூனிட்டி பவர் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.